أشهد أن لا إله إلا الله.
நாங்கள் பார்ப்போம் இஸ்லாத்தில் பெருமைக்கு என்ன தண்டனைன்னு சொல்லி. islam வந்து நாங்கள் இந்த பார்த்த ஹதீஸ்கள், குர்ஆன் வசனங்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்கிற விஷயம், islam பெருமையை கண்டிக்குது, நிச்சயமாக கண்டிக்குது. என்ன பெருமை அடிக்க இயலாது. அதே மாதிரி இப்னு ஹஜர் அல் ஹைசமி ரஹிமஹுல்லா சொல்லும்போது அல் குர்ஆன் ஹதீஸ்ட கருத்துக்களை வச்சு பார்க்க கொள்ள அது உண்மையிலே தண்டனைக்குரிய ஒரு குற்றம். பெருமைக்கு தண்டனை இருக்குது. என்ன வகையான தண்டனைன்னு பார்ப்போம். இன்னல்லதீன யஸ்தக்பிரூன அன் இபாதத்தி சயத்ஹுலூன ஜஹன்னம தாஹிரீன். allah தஆலா சொல்றான், என்னை வணங்குவதை விட்டும் பெருமை அடிக்கிறார்கள் இருக்கிறார்களே, என்னையே வணங்குறல்ல, எனக்கு இபாதா செய்யறல்ல, எந்த விஷயங்கள்ல பெருமை அடிக்கிறார்களுக்கு சயதுகுலூன ஜஹன்னம், அவங்க நரகத்துக்கு எப்படி போகணும், மிச்சம் தாழ்ந்த நிலையில், ரெஸ்பெக்டா போக மாட்டாங்க, மிச்சம் மோசமான நிலையில தான் போவாங்க. அதே மாதிரி allah தஆலா சொல்றான், தில்க தாருல் ஆஹிரத்து நஜ்அலுஹா லில்லதீன லா யுரீதுன உலுவ. மறுமையை பத்தி allah தஆலா சொல்றான், இதுதான் அந்த உலகம், இரண்டாவது உலகம். நாங்க இந்த உலகத்துல லா யுரீதுன உலுவன் ஃபில் அர்தி வலா ஃபஸாதா, இந்த உலகத்துல குழப்பத்தையும் பெருமையையும் செய்யாம இருக்கிறாங்களே அவங்களுக்காக நாங்க ஆக்கி வைக்கிறோம் ஒரு அழகான உலகம். அதுதான் அந்த மறுமை. வல் ஆகிபத்து லில் முத்தகீன், அல்லாஹ்வுக்கு தக்குவாவோட, அல்லாஹ்வோட நான் எப்பயும் இருக்கிற அந்த உணர்வோட வாழ்ந்தாக்களுக்கு தான் உண்மையிலே மறுமையில நல்ல முடிவு. அது மட்டுமல்ல, இந்த உலகத்திலையும் பெருமை அடிக்கிற ஆளுக்கு நல்ல முடிவு இல்லை. எப்படின்னு சொன்னா, ஏன் உண்மையில allah தஆலா அவங்களுக்கு நல்ல முடிவை கொடுக்குறலன்னு சொன்னா, அவர் எப்பயும் பெருமை அடிக்கிறவங்கள நாங்கள் பார்த்த விஷயம்தான் அந்த கடைசி பார்ட், ஈவன் ஆரம்பத்திலையும் கூட தான் allah தாலாவுடைய அந்த பேசிக், allah தாலாவை பற்றி அந்த பேசிக் அண்டர்ஸ்டாண்டிங் அவங்க விளங்கிக் கொள்ளல. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆனால் பெருமை அடிக்கிறார்கள், எனக்கு மட்டும்தான் எல்லாம் எழும் நினைக்கிறேன். ஸோ அதன் காரணத்தால தான் இந்த உலகத்துக்கு உங்களுக்கு பெரிய தண்டனை என்னன்னு சொன்னால், அவங்களுக்கு ஹிதாயா ஒரு ஈஸியாக கிடைக்காது, நேர் வழி கிடைக்காது. சஅஸ்ரிஃபு அன் ஆயாத்தி அல்லதீன யதகப்பரூன ஃபில் அர்தி பிகைரில் ஹக். ரீசனே இல்லாம, காரணமே இல்லாம, நியாயமே இல்லாம இந்த உலகத்துல பெருமை அடிச்சு திரியிறா கழிக்கிறாங்களே, அவங்க எல்லாரையும் என் அத்தாட்சிகள் சொன்னா allah தஆலா இந்த உலகத்துல சில விஷயங்களை காட்டி தருவானே, அதை எல்லாத்தையும் விட்டு நான் தூரமாக்கி தானே வச்சுக்கிறேன். அப்படின்னு சொன்னா, நாங்கள் ஆல்ரெடி பார்த்தோம், allah தஆலா அவங்களோட ஹார்ட்ஸை லொக் பண்ணுவான்னு சொல்லி. ஸோ அவங்களோட உடம்புக்குள்ளுக்கும் இல்லாட்டி அவங்களோட உள்ளத்துக்குள்ளுக்கும் இஸ்லாமும் நேர்வழியும் போவாது. allah தஆலா அவங்கள செப்பரேட் பண்ணி தனியாக வச்சிருவான். அதே மாதிரி அவருக்கு allah தாலாவுடைய அருட்கள் வந்து தடைபடும். allah தாலா பிளெஸிங்ஸுக்கு தானே அது நேரடியாக போய்த்து சேராது. அவங்கள சுற்றி பிரச்சனைகள் தான் வந்துட்டு பெருமை அடிக்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட ஒரு சமூகத்தில் அன்ன ரஜுலன் அக்கல இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஷிமாலிஹி, allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற அந்த மஜ்லிஸ்ல ஒரு மனுஷர் என்ன செஞ்சாரு, இடது கையால சாப்பிட்டுட்டு இருக்கிறார். அப்ப allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபகால குல் பியமீனிக், நீ உன்னோட ரைட் ஹேண்டில் சாப்பிட்டுன்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாரு, லா அஸ்தத்தியா, எனக்கு ஏலாம், எனக்கு சாப்பிடலாம். உண்மையிலே allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, கால லஸ்தாத், உனக்கு உண்மை ஏலவா? மா மனாஹு இல்லல் கிப்ர். அதுக்கப்புறம் சொல்றாங்க, உண்மையிலே உனக்கு அப்படி ஏலன்னு சொன்னா இதுக்கு பிறகு உனக்கு அப்படி செய்யவே இயலாது. எந்த அளவுக்கு சொன்னா, அவர் சாப்பிட்டு கொண்டு இந்த இடது கையால் allah வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க சாப்பிட வேணான்னு சொல்லி அவர் கேட்கல, பெருமையின் காரணமாக தானே அவர் கேட்கல. அதனால தான் allah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதுக்கு பிறகு உனக்கு அந்த கையை யூஸ் பண்ணவே இயலாது, வலது கையை. அவர் இறக்கும் வரைக்கும் அவர் வலது கையால் சாப்பிட்டதே இல்லை. காரணம் என்னன்னு சொன்னால், அவர் ஏலாண்டு சொல்லி ட்ரை பண்ணலை, பெருமையால் எனக்கு ஏலா அந்த பெருமையடிச்சின் காரணமாக தான் அவரை சூழ அவருக்கு சோதனைகள் கஷ்டங்கள் வந்துச்சு. அதே மாதிரி பெருமை அடிக்கிறார்கள்ட்ட தௌபா ஒரு காலமே ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வரலாற்றில் நாங்கள் பார்க்குற விஷயம், ஆசையும் அகங்காரமும், மன்னிப்பும் தண்டனை. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் அவரோட வைஃபுக்கும் அந்த பழத்தை சாப்பிடணும்னு ஒரு ஆசை ஒன்று இருந்துச்சு. ஆனால் பிள்ளையை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்டாங்க. ஷைத்தான் சுஜூ செய்ய சொல்ல பெருமையா நின்றான். அதனால தான் அவனுக்கு மறுமை வரைக்கும் தண்டனை. ஸோ இந்த ரெண்டு விஷயம் எங்களுக்கு சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, பெருமை இல்லாட்டி தௌபா ஏற்றுக்கொள்ளப்படும், பெருமை அடிக்கிறோமா தௌபா ஏற்றுக்கொள்ளப்படாது. நாங்கள் ஆல்ரெடி பார்த்த அந்த எறும்புகளை போல மனுஷர்கள் படைக்கப்படுற விஷயம், அவங்கள சூழ இழிவு கேஷ் பண்ணிக்கொள்ளும். அப்போ அவங்க கடைசி வரைக்கும் அவங்க ரெஸ்பெக்டாக ட்ரீட் பண்ணப்பட மாட்டாங்க. அடுத்தது நாங்கள் பார்ப்போம், இந்த பெருமையை எங்கிட்ட இது இல்லாமக்கிறதுக்கு என்ன செய்யறது சார்? உண்மையிலே நாங்கள் இந்த பார்த்த எல்லா விஷயத்திலும் எங்களுக்கு தெளிவாக கிடைக்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், பெருமை வந்து நன்மை செய்கிற ஹார்ட்டையும் இல்லாமாக்கிடும். ஏண்டா நன்மை செய்ய விடாது. அப்ப அந்த பெருமையை இல்லாம ஆக்குறது வந்து எல்லாருக்கும் ஃபர்து ஐன், ஃபர்து கிஃபாயா இல்லை. ஃபர்து கிஃபாயான்னு சொன்னா ஒரு சமூகத்தில் 10,000 பேர் இருக்கிறாங்க, ஒரு விஷயம் ஒன்று நடக்கணும், அந்த விஷயத்தை ஒரு ஆள் செஞ்சாலும் அந்த 10,000 பேரும் சேஃப். ஒரு ஆள் செய்யலாட்டியும் 10,000 பேருக்கும் பாவம். ஃபர்து ஐன் அப்படி இல்லை, எல்லாரும் கட்டாயம் செய்யணும். இப்போ ஒரு ஊரில் ஜனாசா ஒன்று விழுந்திருக்குது, 10,000 பீப்புள் அங்கே நிற்கிறாங்க. அந்த ஜனாசாவை ஒரு ஆள் அந்த ஜனாசா தொழுகை வைக்கலன்னு சொன்னால் அந்த 10,000 பேருக்கும் பாவம். இந்த ஒரு ஆள் தொழுகை வைக்கிறாரு, அந்த ஜனாசாவை கொண்டு நடக்கிறான்னு சொன்னால் எல்லாரும் சேஃப். ஆனால் ஃபர்து ஐன் எங்கட நோன்பு, தொழுகை, ஜகாத், இப்படி எல்லா விஷயமும் ஃபர்து ஐன். அதை போல ஒன்று தான் இந்த பெருமையை எங்கட ஹார்ட்ல இது இல்லாமல் இருக்கிறது. உண்மையிலே அதை நாங்கள் ஆசைப்பட்டால் மட்டும் போதாது, அதுக்கு ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு தான் இல்லாமல் ஆக்கணும். அந்த ட்ரீட்மெண்ட் என்னன்னு சொன்னால், முதலாவது அதை எங்கட ஹார்ட்ல இருந்து கம்ப்ளீட்டாக இல்லாமல் ஆக்கணும் அந்த பெருமை. ரெண்டாவது, பெருமைக்கு காரணமான சில விஷயங்கள் இருக்குமே, எங்கிட்ட இருக்கிற காசாக இருக்கலும், எங்கள்கிட்ட ஜொப்பாக இருக்கலும், நாங்கள் அழகாக இருக்கலும், எங்களுக்கு கிடைச்சிற நாலேஜ் விஸ்டமாக இருக்கலும், இதில் எல்லாத்தையும் எங்கெங்கே பெருமை வருதுன்னு அழகாக நாங்கள் பார்த்துக்கொள்ளணும். அந்த வகையில் எங்களோட ஹார்ட்டுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய முதலாவது அறிவுபூர்வமான ஒரு ட்ரீட்மெண்ட். என்ன அறிவுபூர்வமான? என்னை பற்றி முதல்ல அறிஞ்சு கொள்ளணும். நான் எப்படி வந்தேன், எங்களோட உம்மா அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டாக்கள், என்னை எப்படி படிக்க வச்சாங்க, நான் எப்படி இந்த ஜாப்ல இருக்கிறேன், இந்த ஜாப் எனக்கு எப்படி கிடைச்சிது, இந்த சேலரியை வச்சு நான் என்ன செய்கிறேன், allah தஆலா இந்த ஜாப் எடுத்து நான் என்ன செய்கிறேன், இல்லாட்டி நான் போயிட்டு ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தா நான் என்ன செய்கிறேன், இப்படியான சில விஷயங்களை யோசிச்சா என் வீக்னஸ் நான் விலகி கொண்டேன்னு சொன்னா allah தாலாவுடைய விஷயங்கள் இருக்குது, allah தாலாவுக்கு ஏழுமான சில விஷயங்கள், அதை நான் ஒட்டோவா விலகிக் கொள்வேன். அதை விலகிக் கொள்ளணும்னு சொன்னால் நான் பெருமை அடிக்கிறதுக்கு எந்த விஷயமும் இந்த உலகத்தில் இல்லைன்னு நான் விலகிக் கொள்வேன். அப்படி விலகினேன்னு சொன்னால், நான் என்னை உண்மையாக விலகினேன்னு சொன்னால் எனக்கிட்ட ஒரு ஹம்பிள்னஸ் ஒன்று ஒட்டோவா வரும். அந்த ஹம்பிள்னஸ் வந்தால் பெருமையும் அகந்தையும் அகங்காரமும் allah க்கு மட்டும்தான் நான் விலகிக் கொள்வேன். ஸோ இதுதான் அறிவுபூர்வமான சிகிச்சை. ரெண்டாவது, எங்களோட குடும்ப பின்னணியை நாங்கள் விலகிக் கொள்ளணும். என் வாப்பா மிச்சம் கஷ்டப்பட்டு இல்லைன்னு வைங்களேன், எனக்கு நல்ல முறையில் என் வாப்பா நிறைய காசு இருக்குது, நிறைய காணி பூமி இருக்குது, இல்லாட்டி நிறைய சொத்து இருக்குது, என்னை அழகாக வளர்த்தெடுத்தாருன்னு சொன்னால் இதில் நான் பெருமைப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நாளைக்கு நான் மேரி பண்ணி போகணுண்டா ஏன் லைஃப்பை நான் தான் ஸ்டார்ட் பண்ணணும். வாப்பா தந்தாலும் கூட சில டைம்ல அதை லாஸ் பண்ண வேண்டி வரும். எனவே இந்த குடும்பத்தை வச்சு, ஒரு கண்ட்ரியில் இருக்கிறத வச்சு, இல்லாட்டி ஒரு சிட்டிசன்ஷிப்பை வச்சு, இல்லாட்டி எனக்கு தெரிஞ்ச லாங்குவேஜை வச்சு ஒரு காலம் நான் பெருமை அடிக்கிறேன். உண்மையிலே அது எங்களுக்குரியதும் இல்லை. உண்மையிலே எங்களோட பேரண்ட்ஸுக்கோ கிராண்ட் பேரண்ட்ஸுக்கோ இல்லாட்டி கிராண்ட் கிராண்ட் பேரண்ட்ஸுக்கோ உள்ளது, எங்களுக்கு இல்லை. அதே மாதிரி நாங்கள் அந்த பார்த்த வசனம் இது வந்து ஆராஃப்லேயும் வருது. உண்மையிலே பெருமைப்படுறாள் ஷைத்தாண்ட பண்புகளை அவன் ஹார்ட்டுக்குள்ளே எடுத்துக்கொண்டான். மிச்சம் ஹம்பிளா போகிற ஒரு ஆள் மலக்குகளோட பண்புகளை எடுத்துக்கொண்டான். allah தாலா சொன்ன உடனே அவங்களுக்கு செகண்ட் ஒப்பீனியன் இருக்கல, உடனே சுஜூத் செஞ்சாங்க. ஷைத்தான் உடனே ஏலான்னு செஞ்சான். ஸோ இதுதான் பெருமைப்படுறாக்களுக்கும் பணிவாயிருக்காக்கும் வித்தியாசம்.
أشهد أن محمدا رسول الله.